அதுக்கப்புறமா திருப்பியும் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு துணி ஒத்து வர்ற மாதிரி துணியை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா யோசித்து பாருங்க, நாற்பத்தி எட்டு சைஸுக்கு மார்பகம் வந்து நல்லா பெரிய அளவுல இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு பெல்ட் பட்டியில நம்ம சாதாரணமா ஒவ்வொரு பீஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த மார்பகம் வந்து கப்புக்குள்ள இருக்காம கீழே இறங்கி வரும். அந்த பெல்ட் பட்டி வந்து நல்லா கனமா ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஓகேங்களா? லேசான கிளாத்தா போட்டா கண்டிப்பா மேல சுருண்டுகிட்டு போயிடும். அந்த மார்பகமே பாத்தீங்கன்னா சல்லுன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிரும், ஓகேங்களா? அதனால நான் என்ன பண்ணிட்டு ரெண்டு பிளவுஸுக்கும் சேர்த்து ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன், ஓகேங்களா? ஒரு பிளவுஸுக்கு பாத்தீங்கன்னா எட்டு பீஸ் லைனிங் கிளாத்து தானே, அது லேசான பீஸா தானே இருக்கும், லேசான கிளாத்தா தானே இருக்கும். இந்த சைடு ஒரு நாலு பீஸ், இந்த சைடு ஒரு நாலு பீஸ், மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸுக்கு எட்டு பீஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இன்னொரு பிளவுஸுக்கு எட்டு பீஸ் கொடுத்துருக்கேன். நீங்களே மடக்கி யோசித்து பாருங்க, ஹைட்டான பிளவுஸுக்கு எட்டு பீஸுக்கும் போது நம்மளுக்கு வந்து எவ்வளவு துணி வந்து இழுக்குங்கிறத நீங்களே கண்டிப்பா டெய்லர்ஸா இருக்கிறவங்களுக்கு புரியும். அது போல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல அந்த ரெண்டு பட்டன் பட்டிக்கும் ஒட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த கழுத்து பீஸ்க்கு ஒட்டு கொடுத்துருக்கேன். இது ரெண்டுக்கும் சேர்த்து கரெக்டா ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்து போட்டு நான் தச்சிருக்கேன். எல்லாருமே பாத்தீங்கன்னா தையக்கூலி வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. இங்க சிங்கம் நகர்ல ஒரு சில இடத்துல நூத்தி இருபது ரூபாய் வாங்குறாங்க. ஆனா இவங்களோட சைஸுக்கு பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ், பெரிய சைஸ்னா கண்டிப்பா ரேட்டு வந்து கூடுதலா வாங்குவாங்க. நான் வந்து எல்லாருக்குமே தையக்கூலி வெறும் நூறு ரூபாய் தான் வாங்குறேன். அப்ப நூறு ரூபாய் நான் வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு தக்கன துணி எடுத்துட்டு வந்து தரணுமா தரக்கூடாதா? நல்லா யோசித்து பாருங்க. இவங்க வந்து நல்லா தின்னுதுன்னு நல்லா உடம்ப நல்லா வளர்த்து வைப்பாங்களாம். ஒண்ணு உடம்புக்கு ஏத்த துணியை கொண்டுட்டு வந்து தைக்கிறதுக்கு வரணும், இல்லாட்டினா உடம்ப குறைச்சிட்டு அதுக்கு ஏத்த துணியை கொண்டுட்டு வந்து தரணும். ரெண்டுமே இல்லாம நான் பத்தாத துணியை இப்படிதான் கொண்டுட்டு வந்து கொடுப்பேன், நீங்க தச்சு தான் கொடுக்கணும்னா அது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? ஒட்டு போடணும் அப்படின்னா ஏதோ ஒண்ணு ரெண்டு ஒட்டுன்னா நாங்க ஈஸியா ஒட்டு போட்டு தச்சு கொடுத்துருவோம். பிளவுஸ் முழுவதுமே ஒட்டு போட்டு தைக்கணும்னா யாரு தச்சு தருவா? அப்படி சொன்னதுக்குதான் அவங்க வந்து அந்த காசை தையக்கூலி காசை தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. தயவு செய்து நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கஸ்டமரா இருக்கிறவங்க உங்க உடம்பு என்ன சைஸு என்ன ஹைட் வெயிட்ல இருக்குதோ அதுக்கு ஏத்த அளவுல துணியை கொண்டுட்டு வந்து தைக்கிறதுக்கு வாங்க. இல்லையா உடம்ப குறைச்சிட்டு அதுக்கு ஏத்த உடம்புக்கு ஏத்த மாதிரி துணியை கொண்டுட்டு வந்து கொடுங்க. இதை தான் நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல முடியும்.